புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
இன்றைய சூழ்நிலையில நாம பாதுகாப்பாக வீட்டிலேயே இருந்தாலும் கூட ஆபத்துகள் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமா kovai பொள்ளாச்சி கோட்டூர் சாலையில் வீட்டில் தனியாக இருந்த தந்தை மற்றும் மகனை மர்ம நபர் ஒருத்தர் கூர்மையான ஆயுதத்தால் குத்திட்டு தப்பியோடைய பரபரப்பான சம்பவத்தில் கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
பொள்ளாச்சி கோட்டூர் சாலை காந்தி நகரில் வசித்து வரும் சிவதாஸ் என்பவர் வனத்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்று தற்பொழுது LIC முகவராக பணியாற்றி வந்துள்ளார். இவரது மனைவி யமுனாவும் அரசு பள்ளி ஆசிரியையாக பணியாற்றி வரும் நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு வழக்கம் போல பணிக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்தபொழுது வீட்டிற்குள் ஒரு மர்ம நபர் தந்தையையும் மகனையும் கத்தியால் குத்திவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடினார். இதனை கண்ட யமுனா கூச்சலிடவும் அந்த மர்ம நபர் அங்கிருந்து தப்பி ஓடியிருக்கிறார். இந்நிலையில் யமுனாவின் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம்பக்கத்தினர் மர்ம நபர் குத்தியதில் பலத்த காயமடைந்த இருவரையும் மீட்டு பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக kovai தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பொள்ளாச்சி காவல் உதவி கண்காணிப்பாளர் சிருஷ்டீப் சிங் மற்றும் போலீசார் சம்பவ இடத்தை பார்வையிட்டு தந்தை மகன் இருவரை குத்திவிட்டு இருசக்கர வாகனத்தில் தப்பிய நபர் யார் என்பது குறித்து விசாரணை நடத்தினர்.
இப்படி டீச்சரு சத்தம் கேட்டு எங்கள் பொண்ணு ஃபஸ்ட்டு போனால், போய் பார்க்கும்போது அவர் சாரு ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறாரு. அப்போ அது பார்த்த உடனே எங்கள் பொண்ணு அங்கேருந்து சத்தம் போட்டா, அம்ச்சி வாங்க வாங்க சத்தம் போட்டோன்னே நானும் போய் பார்க்கும்போது பயங்கரமாக அவர் காயப்பட்டு டீச்சர் மடியில் படுக்க வச்சுருக்குறாங்க. ஒரே அழுகை. அது பார்த்தோன்னே வெளியே வந்து ஒவ்வொருத்தரையும் நான் கூப்பிட்டேன். கூப்பிட்டு எல்லோரும் வந்து பார்த்து அப்புறம் பொண்ணை தான் ஆம்புலன்ஸுக்கு சொல்லி வந்து அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவன் எங்களை கடந்து தான் போகிறான். மாஸ்க்கு போட்டிருந்தனால அவனை அடையாளம் தெரியல. ஸ்கூட்டியில் தான் அவன் இங்கிருந்து நேராக போயிட்டான்.
போலீஸ் இப்போ வந்திருக்காங்களா? என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
போலீஸு அப்புறம் தான் வந்தாங்க. உடனே எல்லா இதுக்குள்ளே வந்துட்டாங்க எல்லோரும். வந்தோடனே ஆளுக்கு ஆளுக்கு போலீஸுக்கு சொல்லி போலீஸ் வந்துச்சு. மகனுக்கு கொஞ்சம் காயம், அவருக்கு தான் பலத்த காயம். அதை நான் போய் உள்ளே பார்க்கலைங்க.
ஒரே இடத்துல.
நான் அப்படி ரத்த வெள்ளத்தில் இருந்தேன். எங்களுக்கு வந்து இந்த பக்கம் ஏரியாவில் பாதுகாப்பு வேணாங்க. லைட்டு வெளிச்சம் அதையும் இல்லை, இங்கெல்லாம் இருட்டாக இருக்குங்க. பாதுகாப்பு வேணாம். பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற இடம், தயவாக எங்களுக்கு பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு வேணும்.
இதையடுத்து இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த கோட்டூர் போலீசார் குற்றவாளியை தேடி வந்த நிலையில் ரங்கசமுத்திரத்தை சேர்ந்த பெயிண்டிங் வேலை செய்து வந்த கூலி தொழிலாளி ஷாஜகான் என்பவரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்த போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் அவர் கூறியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதில் ஷாஜகான் அவருடைய மனைவிக்கு LIC policy போட வேண்டும் என்று LIC முகவரான சிவதாசை அணுகியிருக்கிறார். ஆனால் சிவதாஸ் ஷாஜகானின் மனைவி இலங்கையை சேர்ந்தவர் என்பதால் பாலிசி போட முடியாது என்றும் ஷாஜகானின் கோபத்தை தூண்டும் விதமாக தரக்குறைவாகவும் மனைவியின் பிறப்பு நாடு குறித்து அவதூறாக பேசியதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஆத்திரமடைந்து அருகில் இருந்த கத்திரிக்கோலை எடுத்து குத்தியதும் தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து ஷாஜகானை கைது செய்து அவர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து மேற்கொண்டு விசாரணை நடத்தி வரும் நிலையில் இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தில் நாம் எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள் எவ்வளவு ஆபத்து நிறைஞ்சதாக இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த சம்பவங்கள் எல்லாமே நமக்கு உணர்த்துது. இதனால் நம்மளை நோக்கி வரக்கூடிய ஆபத்துகள் எந்த நேரத்தில் யாருடைய ரூபத்தில் வரும் அப்படிங்கிறத நம்மளால் கணிக்கவே முடியாது. அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆபத்தான சமூகத்தில் வாழக்கூடிய நாம தான் எச்சரிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்துக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கருத்தும். மீண்டும் அடுத்த koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.